வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான பணத்தாசை, அதாவது பண வெறி இருக்கிறதா என்கின்ற கேள்வி ஒன்று. இரண்டாவது கேள்வி வந்து ஐஐடி என்கின்ற ஆரிய பார்ப்பன கூடாரத்திற்கு இடம், அந்த கூடாரத்திடம் அடகு போயிட்டாரா இளையராஜா அப்படிங்கிறது தான். இந்த இரண்டு கேள்வியும் வந்து இந்த இளையராஜாவினுடைய வெறுப்பர்களால் அல்லது இளையராஜாவினுடைய சமீபகால அவருடைய போர்க்குரலுக்கு எதிரானவர்களால் பரப்பப்படுகின்ற கேள்வி தான். அதை தான் நம்ம இந்த கேள்வியாக எடுத்து அதற்கான விவாதங்களாக இந்த காணொளி பதிவை நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக முதலாவது பார்த்திங்கன்னா, இளையராஜா அவர்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான பணவெறியா அப்படிங்கிற ஒரு கேள்வி சமீப காலமாக, அதாவது சன் பிக்சர்ஸ் வந்து தயாரித்த அந்த ரஜினியினுடைய படத்திற்கு வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் கேட்கும் பொழுது அந்த நொடியிலிருந்தே தொடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது அவர் வந்து கேட்குறது, அதன் பிறகு இந்த வாத பிரதிவாதங்கள், அது வந்து வேற பக்கத்து வந்து இளையராஜா வைரமுத்து பிரச்சனையாக திருப்பப்பட்டு மறுபடியும் அந்த இன்று நேற்று வந்து இந்த பிரச்சனை சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. அது என்னென்னா, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு படம், அது உங்களுக்கு தெரியும், நல்ல நிறைய ஓடின படம், அதிகப்படியான வசூலை சம்பாதித்த படம், கேரளா மலையாள படம்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்தில் வந்து இசைஞானி இளையராஜா அவர்களினுடைய குணா படத்தில் போட்ட அந்த பாடல்களை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பாடலுக்கு வந்து முறையான அனுமதியோ அல்லது காப்பிரைட்ஸோ அல்லது வந்து அதாவது அதற்கான ந இந்த காப்பீட்டு தொகையோ எதுவுமே கொடுக்கல அப்படின்னு இளையராஜா அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு. சில பேர், அதாவது இளையராஜா தன்னை வந்து இந்த இடத்துல பலி கொடுத்தாவது இசையமைப்பாளருக்கும் அந்த அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கோரிக்கை, அதன் பிறகு அதன் பிறகு இசையல் அமைப்பாளரை வைத்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தொகை எல்லாத்தையும் பெற்று கொடுக்க நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் ஒரு பக்கத்து வந்து மிக பெரிய அளவில் வலுப்பெற்று வருகிறது. அதே நேரத்தில் இளையராஜாவுக்கு என்னங்க ஒன்றுமா இல்லைங்க, அவர் ஏங்க இந்த சின்ன சின்ன பாட்டுக்கெல்லாம் வந்து காப்பிரைட்ஸு கொடுங்க, காப்பிரைட்ஸுக்கு உரிய தொகை கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இசை ஞானிக்கு இது ஒரு அழகா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொரு பக்கத்து இருக்குது. குறிப்பாக காப்புரிமை அல்லது காப்பிரைட் பர்மிஷன் அல்லது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், ஐபிஆர்னு சொல்லுவோம், அது அது எல்லாமே வந்து இளையராஜா திடீர்னு அவருக்கு மட்டும் கேட்கிறாரா அல்லது ஒரு கிரியேட்டர் கிரியேட்டர் அவருக்குன்னு உள்ள உரிமையை கோருகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி சமுதாய தளத்தில் பெரிய விரிவாக விவா விவாதிக்கப்படாமலே போயிருச்சு. ஏன்னா சில பேர் இளையராஜாவின் மீது விருப்பம் உள்ளவங்க வந்து இல்லை அவர் கேட்குறது நூறு சதவீதம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி உள்ள நியாயமான காரணங்கள் எதையும் பேசுறதில்ல. அவரை உண்மையிலேயே வெறுக்கக்கூடியவர்கள் வந்து அவர் கேட்குறது ஒரு பாட்டுக்கு ரெட்டை சம்பளம் கேட்குறாரு, ப்ரொடியூசர்கிட்ட அப்பொழுது சம்பளம் வாங்கிட்டு தானே இவர் அமைச்சார், இப்போ இன்னொரு சம்பளமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் உ உலகம் முழுமைக்கும் ஒரு கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸுக்கு அதற்கென்று ஒரு ரைட்ஸ் வாங்குகிற பழக்கம் இருக்குது. நீங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையிலேயே வந்து அந்த கிண்டி பாலத்திலிருந்து அந்த சைடு பெசன்ட் நகர் போகிற வழியாக அந்த பக்கத்து போனீங்கன்னா ஐபிஆர் நிறுவனம்னு ஒன்று இருக்குது. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் பர்மிஷன் வாங்குகிற நிறுவனம். நம்ம ஏதாச்சும் ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்லேயோ அல்லது கெமிக்கல் ஒர்க்லேயோ அல்லது ஒரு பெரிய கண்டுபிடிப்பையோ நிகழ்த்திட்டோம்னா இது என்னுடைய கண்டுபிடிப்பு, இது இதை வந்து நான் அடுத்த கட்டத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற வரலையும் இதை யாரும் பயன்படுத்திடக்கூடாது என்று சொல்லி காப்பிரைட்ஸு கிளம் கிளைம் போடுறது உண்டு. இப்போ இது பெரிய புத்தகங்கள், ஒரு புத்தகங்கள் எடுங்களேன், ஒரு புத்தகங்கள் வந்து எழுத்தாளர் எழுதி கொடுக்குறாரு, எழுதி கொடுக்குறவருக்கு பதிப்பகம் வந்து தொகை கொடுத்துருது, பதிப்பகம் அந்த புத்தகத்தை வாங்குது. ஆனாலும் அது அவர்கிட்ட வந்து இத்தனை காப்பி தான் நாங்கள் போட போகிறோம், இதுக்குள்ள தொகை, மேலும் காப்பி வந்து அதிகமாக போடும் பொழுது, அதாவது நம்பர் ஆஃப் காப்பி அதிகமாக போடும் பொழுது, பதிப்பு எண்ணிக்கையில் அதிகமாக நம்ம பதிப்பிச்சு விற்கும் பொழுது என்ன செய்யும்னா கூடுதலான தொகையை அவருக்கு கொடுக்கணும். இது வந்து உலகம் முழுமைக்கும் உள்ள இதுதான். நீங்கள் சாதாரண ஆய்வு கட்டுரையை நீங்கள் வந்து ஒரு பப்ளிகேஷனில், அதாவது ச வெளியிடுவதற்கு சமர்ப்பிக்கும் பொழுது ரைட்ஸ் வந்து எழுதணும். இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வந்து யாரோடது அப்படின்னு சொல்லி எழுதணும். அது மாதிரி இருக்குது. இப்போ மற்ற இசையமைப்பாளர்களுக்கு வராத சிக்கல் இவருக்கு மட்டும் ஏன் வருது அப்படின்னு ரொ ரொம்ப பேர் இருக்கிறது என்னென்னா, இளையராஜாவுக்கு பின்னாடி இசையமைக்க தொடங்கியவர்கள் எல்லாருமே என்னென்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆரம்பிக்கும் போதே அக்ரிமெண்ட்டை போட்டுட்டாங்க. அக்ரிமெண்ட்டு இது இவ்வளவு, இது இதுக்கப்புறம் இந்த ஒளிபரப்பும் பொழுது இசையமைப்பாளருக்கு இவ்வளவு, தயாரிப்பு நிறுவனத்துக்கு இவ்வளவு அப்படின்னு ரொம்ப தெளிவாக அக்ரிமெண்ட்டை போட்டுட்டாங்க. ஆனால் இளையராஜா வந்து ஒரு காலம் வரலையும் அதெல்லாம் பற்றி கவலையே படலை. பல இசையமைப்பாளர்கள், அதாவது பல தயாரிப்பாளருக்கு முதல் படங்களுக்கு இளையராஜா அவர்கள் வந்து ஃப்ரீயாகவே இசையமைத்து கொடுத்தாருன்னு அந்த தயாரிப்பாளர்களே இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்டு. இப்போ நம்ம இந்த பிர பிரச்சனைக்கு வருவோமே. அதாவது இத்தனை வருஷத்தில் இத்தனை பாட்டுக்கு இவ்வளோ வந்து நீங்கள் அதாவது இசையமைப்பாளருக்கு கொடுக்கணும். இந்த இசையமைப்பாளர் பெறுகின்ற காப்பிரைட்ஸு கிளைமில் தொகையில் வந்து இத்தனை சதவீதம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி முறைப்படி வந்த காப்புரிமை தொகையில் ஷேரிங்கை கொடுத்தவர் இளையராஜா அப்படின்னு சொல்லி எல்லாமே பதிவாகி ரெக்கார்டோட இருக்குது. அப்போ இன்னும் வருகிற காலங்களில் இந்த இப்போ நீங்கள் பாருங்களேன், மஞ்சுமல் பாய்ஸில் வந்து கதை ஓட்டம் இருக்குது. ஆனால் அதில் வந்து முக்கியமான பாடலாக இளையராஜா அவர்களுடைய பாடல் இருக்குது. அப்போது இளையராஜாங்கிற ஒரு நபர் யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை அதை கொண்டாடிட்டு அதுக்கு காசு கொடுத்துட்டு அதுக்கு தயாரிப்பாளர் வந்து கோடிக்கணக்கில் கொட்டி வாங்கிட்டு போயிடுறாரு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கிரியேட்டராக அல்லது ஒரு படைப்பாளியாக அவருக்கு இருக்கின்ற தனித்த உரிமை, சுதந்திரம். இதை வந்து நீங்கள் வந்து இளையராஜாவுக்கு பணவெறி வந்துருச்சு. இப்போ உலக பணக்காரர்கள் பட்டியலில் ஏழாவது இடத்துல, ஆசியாவிலே ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க ஸ்டாலின் வகைரா குடும்பம். அந்த குடும்பம் வந்து போன தேர்தலில் வெற்றி பெற்று உதயநிதி ஸ்டாலின் வந்து பதவிக்கு வரும் பொழுது ஒரு வருஷத்துலேயே முப்பதாயிரம் கோடியே அடிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட அது அதிகப்படியாக காசு இருக்குன்னு தூக்கி தெருவிலையாக கூட்டிகிட்டு போனாங்க. அவன் அவன் கல்ஃப் கண்ட்ரிலையும் லண்டன்லையும் போய் வந்து கொட்டி வச்சிருக்கிறான். இப்போ இளையராஜாவை பொறுத்தவரையிலையும் இது இந்த கோரிக்கை வந்து மிகுந்த நியாயமானது. இதை வந்து பொதுத்தளத்தில் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் நீ விம என்ன பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு தனக்கு உரிய உரிமையை கேட்டு அவர் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதை வந்து நிலைநிறுத்த பார்க்குறாரு. இப்போ இதில் வந்து உண்மையிலே இளையராஜா பக்கம் தீர்ப்பாகி இது வந்து வரும் பொழுது இளையராஜாவுக்கு மட்டும்தான் இது வந்து பெருமை, அவருக்கு மட்டும்தான் வருமானத்தை கொடுக்கும்னா அப்படியெல்லாம் கிடையாது. இளையராஜாவை வைத்து பத்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே அது வந்து வருமானத்தை கொடுக்கும். இன்னும் நாளைய இசையமைப்பாளர்கள் தங்களுடைய இசையை ரெண்டு கட்டாந்தனமாக விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இது ஒரு ஒரு ஃப்ரேம்குள்ளே வந்துடும், ஒரு சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு வந்துடும். அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கூடாரங்கள் எல்லாமே வந்து அன்று தொட்டு இன்று வரை வந்து தமிழ் மொழி கூட ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வந்து தன்னுடைய கூடாரத்தில் அடைச்சிரும். திராவிடர்கள், திராவிட கூடாரம், திராவிட கவிஞர், திராவிட இசையமைப்பாளர், திராவிட அப்படின்னு அடைச்சிரும். அந்த வகையில் அவங்கள்ட்ட சிக்காமல் போனது வந்து இளையராஜா மட்டும்தான். அதனால தான் இந்த திராவிட கும்பல் இளையராஜா அவர்கள் மீது கொலைவெறியோடு சுத்துகிறது. அந்த கொலைவெறி விமர்சனத்தில் தான் இளையராஜாவிற்கு அளவிற்கு அதிகமான பணவெறி இருக்குது அப்படின்னு எல்லாம் செய்தியை பகிர்ந்துகிட்டு இருக்குது. உண்மையிலேயே ஒரு தயாரிப்பாளராக அல்லது உருவாக்க, அதாவது கிரியேட்டராக அவருடைய கிரியேஷனுக்கு தேவையான, அவருடைய படைப்புக்கு தேவையான காப்பிரைட்டை அல்லது அதற்கான தொகையை வாங்குவதற்கு எல்லா தகுதியும் படைத்தவர் ஐயா இளையராஜாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸு வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து அந்த நிறுவனம் முடிவு பண்ணணும். அதை அந்த நிறுவனம் வந்து இல்லை இவருக்கு நம்ம காப்புரிமை தருவோம் அப்படின்னு சொன்னால் இளையராஜா கிட்ட டைஅப் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா வச்சுக்காதீங்க. அவருடைய பழைய பாடல படங்களினுடைய பாடல்களை பயன்படுத்தாமல் போங்க. அதுலேயும் இந்த வந்து ரீமிக்ஸு, பழைய பாடங்களினுடைய பாடல்களை எடுத்து புதிய விதமாக மாற்றுறது, இது மாதிரியான கொலைகள் எல்லாம் ஈடுபடாமனாலும் இருங்க. இரண்டாவது வந்துடுவோம். இரண்டாவது தலைப்பு வந்து ஐஐடி என்கின்ற ஆரிய கூடாரத்திற்கு அடிமையாக போயிட்டாரா இவர் இளையராஜா? இதுவும் வந்து எந்த தளத்திலிருந்து வைக்கப்படுகின்ற கேள்வின்னா, இதே திராவிட தளத்திலிருந்து தான் வைக்கப்படுகின்ற கேள்வி. அதாவது ஐஐடி, சென்னை ஐஐடி நிறுவனமானது அந்த கல் தொழில்நுட்ப கழகம், இந்திய தொழில்நுட்ப கழகமாக இருக்கின்ற சென்னை ஐஐடியில் வந்து இளைய இசைஞானி இளையராஜா அவர்களினுடைய பாடல்களை எல்லாம் எடுத்து ஆய்வு செய்து அதனுடைய நுணுக்கங்களின் அடிப்படையில் படைப்புகளை வெளியிடுவதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஐயா இளையராஜா அவர்களும் சென்னை ஐஐடி நிறுவனமும் போட்டு வச்சிருக்கிறது. இதன்படி அவருடைய படைப்புகளுடைய எல்லா அம்சங்களையும் ஆராய்வதற்கான மாணவர்கள் சேர்க்கப்படுவார்கள். அந்த மாணவர்கள் தங்களுடைய படைப்புகளோடு அல்லது அவருடைய படைப்பில் இவர்கள் என்ன பார்த்தார்கள், இவர்கள் என்ன வியந்து ஆய்வு செய்தார்கள் என்றெல்லாம் பதிவு செய்து அது வந்து ஒரு தனித்த படிப்பாக நீட்சி அடைய போயிருக்கு. இப்போ இந்த நிறுவனத்தை இதை பொறுத்தவரையிலையும் இளையராஜா அவர்களை பொறுத்த பொறுத்தவரையிலையும் நம்ம நினைக்கிறது என்னென்னா, இது ஒரு படைப்பா, இது ஒரு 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 டெக்ஸ்ட் புக் மேட்டரா, இந்த இசையினுடைய எல்லா கவனங்களும் மாறணும், எல்லா நோட்ஸும் மாறணும், புதிய புதிய படைப்பு, அந்த ராகம், அதனுடைய நோட்ஸு, அந்த ஒவ்வொரு ராகத்திற்குமான அந்த ஏற்ற இறக்க அந்த மேலதாளங்கள், இது எல்லாமே அந்த நோட்ஸுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு டெக்ஸ்ட் புக் மேட்டராக மாறணும் அப்படின்னு இசைஞானி இளையராஜா அவர்கள் விரும்புகிறார். அந்த விரும்புகின்ற அந்த வேலையை தன்னை இப்போது இசைஞானி இளையராஜா அவர்கள்ட்ட இருக்கின்ற பணத்திற்கு அல்லது அவருக்கு இருக்கின்ற புகழுக்கு தனியாக இசைஞானி இளையராஜா ஆய்வு இசை ஆய்வு நிறுவனம் என்று ஒன்று தொடங்கலாம். அது தொடங்கலாம், அதில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை வந்து எல்லாத்தையுமே வழிநடத்தி போகின்ற எல்லா வேலையையும் இவங்களே செய்யணும். இப்போ ஐஐடியில் இதை மாற்றும் பொழுது என்னென்னா, அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். என்னை பொறுத்தவரையிலையும் ஐஐடியில் இந்த வேலையை கொடுத்ததில் என்ன பயம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதில் என்ன பயம்னா, எப்பயுமே ஆரியம் என்ன செய்யும்னா, தன்னிடம் இருக்கின்ற எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிறோம்ல அடித்தளம், பேஸ் மேட்டர், அதில் கொண்டாந்து அப்படி இது என்னோடதுன்னு கொண்டு வந்து காமிச்சிரும். நீங்கள் இப்போது ஏற்கனவே இருந்த நாட்டியத்தை கொண்டுட்டு போய் கர்நாடக சங்கீதத்தை, நமது சங்கீதத்தை வந்து கீர்த்தனைகளை வந்து கர்நாடக சங்கீதம்னு மாற்றி வச்சிருக்கு. அது மாதிரி எல்லா இடத்துலையுமே ஏற்கனவே இருக்கின்ற இங்கே இறையியலை இறையியலை இறை வழிபாடினை வந்து தன்னுடைய வழிபாடாக மாற்றி கொண்டு வச்சிருக்குது. இப்போ இளையராஜா அவர்களினுடைய இசை நுணுக்கங்களை ஆய்வு செய்கிறோம் என்கின்ற பெயரில் இது ஏதாச்சும் கோல்மால் வேலை பண்ணி இதை வந்து தன்னுடைய கண்டுபிடிப்பாக, தன்னுடைய நிறுவனத்தின் கண்டுபிடிப்பாக, அல்லது தன்னுடைய நிறுவனத்தில் படித்த ஒரு பிராமணனின் கண்டுபிடிப்பாக எதிர்காலத்தில் வெளியிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இளையராஜா தரப்பு இருக்க வேண்டும். ஏன்னா இவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க, ஐஐடி அந்த ஆட்கள் வந்து எப் அப்படிப்பட்ட ஆளுங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஐயா இளையராஜா அவர்கள் இருக்க வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றபடி ஒரு இசை அமைப்பாளரினுடைய தொடர் இசை அமைப்புகளை எடுத்து, இசை முறைகளை எடுத்து ஒரு ஆய்வுக்கு உ- உட்படுத்தி, அதுவும் வந்து இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் உள்ள, அதாவது வெளிநாடுகளினுடைய சர்வதேச தொடர்புகள் அதிகமாக உடைய சென்னை ஐஐடி போன்ற ஒரு நிறுவனங்கள் எடுத்து இதை செய்யும் பொழுது இசை ஞானி இளையராஜா அவர்களினுடைய இசை கூறுகள் உலகமங்கள் உலகமெங்கும் பரவுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாகவும், மிகப்பெரிய ஒரு ஒ- ஒரு உந்து ஒன்று உந்துதல் நடத்துகின்ற ஒரு இடமாகவும் அது அமையும். ஆனால் இசைஞானி அவர்கள், இசைஞானி இளையராஜா அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னா, இந்த இசை நுணுக்கங்கள் அனைத்தும் தன்னுடையது என்று முழுமையாக பதிவு செய்து, அந்த காப்பிரைட்ஸ் எல்லாத்தையும் பதிவு பண்ணி, எந்தெந்த இடத்துல ஏற்ற இறக்கங்கள் இருக்குது எல்லா நுணுக்கங்களையும் தன்னுடைய ப்ராப்பர்ட்டியாக பதிவு பண்ண பிறகு அதை ஆய்வு பண்ணுவதற்கு ஐஐடிகிட்ட கொடுக்கலாம். அதற்கு முன்னாடி ரா ஃபுட்டேஜாக, ரா மேட்ரா, வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன் மேட்ரா கொண்டுட்டு போய் தயவுசெய்து ஐஐடியில் கொடுத்துடாதீங்க இளையராஜா அவர்களே. அவர்கள் வேறு விதமானவர்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் என்பதை பதிவு செய்து, இசைஞானி இளையராஜா அவர்கள் காப்பிரைட்ஸ் கிளைம் கேட்பது அவருடைய படைப்பின் மீதான ஒரு படைப்பாளியினுடைய சுதந்திரமான உரிமை. இதில் வந்து கேள்வியெல்லாம் யாருமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவசியமற்றது, அது அவருடையது. அதற்கு நிறைய இந்த உலகமெங்கும் ஒன்று ஒன்று நீங்கள் இது கொண்டுட்டு போகலாம். ஒவ்வொரு படைப்புக்கள் மீதும் படைப்பாளியினுடைய அஹ், அந்த உரிமைங்கிறது வந்து உலகமெங்கும் இருக்கின்ற ஒரு உரிமை. இதை வந்து இளையராஜாவுக்கு மட்டும் தரமாட்டேன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமை. அதுக்கு பணவெறி என்று இவர்கள் சூட்டுவது வந்து மாபெரும் அயோக்கியத்தனம். அடுத்து வந்து ஐஐடி போன்ற நிறுவனங்கள் இளையராஜா அவர்களினுடைய இசை நுணுக்கங்களை ஆய்வு செய்ய வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இளையராஜா அவர்கள் தன்னுடைய ஆய்வு, தன்னுடைய அந்த இசை நுணுக்கங்கள் அனைத்தையும் முறைப்படி பதிவு செய்த பிறகு அந்த நிறுவனத்திடம் ஒப்படைக்கலாம் என்பது என்னுடைய கருத்து என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி.